Chutty Tales.
ஒரு சிறிய கிராமத்தில் ஆதி என்ற ஒரு சிறுவன், நிலா என்ற ஒரு சிறுமி மிகவும் நல்ல நண்பர்களாக இருந்து வந்தனர். நிலாவின் வாழ்க்கை சுமூகமாக சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அவளது அம்மா இறந்துவிட்டார். அவளது அப்பா சில மாதங்களுக்குப் பிறகு சரிதா என்ற ஒரு பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். சரிதாவுக்கும் அவருடைய கணவருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் சரிதாவிற்கு நிலாவை துள்ளி கூட பிடிக்கவில்லை. அவளை வீட்டிலிருந்து துரத்த வேண்டும் என்பதே சரிதாவின் எண்ணமாக இருந்தது.
இந்த நிலாவை வீட்டை விட்டு துரத்தணும். யாரோ பெத்த பிள்ளைய நாம ஏன் பார்க்கணும்? நிலா போயிட்டா எல்லா சொத்தும் நம்ம பிள்ளைக்கே வந்து சேரும்.
இதற்காக அவர் தந்திரங்கள் பண்ணத் தொடங்கினார்.
இந்த மோதிரத்தை நம்ம எடுத்துட்டு திருட்டு பலி நிலா மேலே வர்ற மாதிரி பண்ணிடலாம்.
நிலா வெளியில் சென்று வீடு திரும்பையில் நிலாவின் சித்தி அவளது மீது மிகவும் கோபம் அடைகிறாள்.
நிலா, எங்கே போயிட்டு வர்ற? உன் இஷ்டத்துக்கு ஊரை சுற்றிக்கிட்டு வர்ற? வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
வீட்டில் பொழுது போகலன்னு மரத்தடிக்கு போனேன் சித்தி.
போதும் போதும், உன் கதையெல்லாம் நிறுத்து. இந்த பக்கத்து வீட்டில் அந்த ஐயா இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வா. அவங்க இல்லைன்னா வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு. போ.
சரி சித்தி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நிலா சுற்றி பார்க்கையில் அவர் இருப்பது போல் தெரியவில்லை. ஆதலால் அவள் இங்கேயே காத்திருக்கலாம் என்று காத்திருக்கிறாள். அப்போது அங்கே நிலாவின் பறவை தோழி வருகிறது.
என்ன நிலா, இந்த பக்கம் இங்கேயும் வந்த?
சித்தி தான் ஐயா இருக்காங்களான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க கிளி, அதான் வந்தேன்.
சரி நிலா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அதோ கிளி, ஐயா வந்துட்டாங்க பாரு.
அப்பொழுது அந்த வீட்டிற்கு சொந்தக்காரர் அங்கிருந்து வந்தார்.
என்னம்மா, என் வீட்டு வாசல்ல ஏன் நிற்கிற? உனக்கு என்ன வேணும்?
என் சித்தி தான் நீங்கள் இருக்கீங்களான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க ஐயா.
சரிம்மா, நான் வந்துட்டேன்னு உன் சித்திக்கிட்ட போய் சொல்லு.
சரிங்க ஐயா, நான் போய் சித்திக்கிட்ட சொல்லிடுறேன்.
ஏதோ தப்பா இருக்கே, சரியில்லை, கண்டுபிடிக்கிறேன்.
வீட்டிற்குச் சென்று பார்த்தபோது வைர மோதிரம் காணாமல் போயிருந்தது.
என்ன, நம்ம மோதிரத்தை இங்கே தானே வச்சுட்டு போனோம். ஐயையோ, மோதிரத்தை காணாமே, எங்கே போணுச்சுன்னு தெரியலையே. அந்த பொண்ணு நிலாதான் நம்ம வீட்டு வாசல்ல நின்னா, அவ தான் கண்டிப்பாக அந்த மோதிரத்தை எடுத்திருக்கணும்.
நிலாவே திருட்டுக்குப் பொறுப்பானவள் என்று அவர்களால் சந்தேகப்படப்பட்டாள்.
சார், அந்த பொண்ணு தான் நிலா. அந்த பொண்ணு தான் என் மோதிரத்தை எடுத்தது சார். அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? அதுக்கு தானே நான் இருக்கேன். ஏமா, நீ தான் நிலாவா? உன்னை விசாரிக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் வாமா.
என்ன சார், இவளை ஏன் கூட்டிட்டு போறீங்க? இவ என்ன தப்பு பண்ணுனா?
சார், நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலை சார்.
அதெல்லாம் ஸ்டேஷனில் போய் பேசிக்கலாம், வாமா நீ.
கோபத்தில் அந்த வீட்டுக்காரர் நிலாவை போலீசிடம் பிடித்துக் கொடுத்தார். இதனை பார்த்துக் கொண்டிருந்த நிலாவின் பறவை ஆதியிடம் சென்று நடந்த விஷயத்தை சொல்கிறது.
ஆதி, நிலாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க ஆதி.
என்ன சொல்ற? நிலாவையே ஏன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க?
நிலாவின் சித்திதான் அந்த மோதிரத்தை எடுத்ததையும் அந்த பறவை பார்த்துக் கொண்டிருந்தது. அதனையும் ஆதியிடம் சொல்கிறது.
நிலாவோட சித்தி தான் அந்த மோதிரத்தை எடுத்தாங்க ஆதி, நான் பார்த்தேன் ஆதி.
அவங்க சித்தி இப்படிப்பட்டவங்களா? விடமாட்டேன். நிலாவை எப்படியாவது நான் காப்பாத்தி கூட்டிட்டு வருவேன்.
இதனால் மிகுந்த மன வருத்தத்தில் ஆதி நிலாவை காப்பாற்ற வேண்டும் என முடிவு செய்தான். அதற்காக ஆதி நிலாவின் சித்தியை பார்க்க செல்கிறான். அப்பொழுது நிலாவின் சித்தி அவளின் தோழியிடம் பேசிக் கொண்டதை ஆதி கேட்டு விடுகிறான்.
ஹலோ செல்வி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். இனிமே நிலாவோட தொல்லை நமக்கு இனிமே இல்லவே இல்லை. பக்கத்து வீட்டில் ஒரு வைர மோதிரத்தை எடுத்துட்டு அந்த பழியை நிலா மேலே போட்டுட்டேன். எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியாக இருக்குது.
சித்தி, நிலா எங்க?
நிலாவெல்லாம் இங்கே இல்லை, அவ ஒரு திருடி, போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க. போ.
கண்டிப்பா நிலா எந்த தப்பும் பண்ணி இருக்க மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். உண்மை நிரூபிச்சு நான் நிலாவை வெளியில கூட்டிட்டு வருவேன்.
இதனை கேட்டவுடன் பக்கத்து வீட்டிற்குச் சென்று விசாரணை செய்யத் தொடங்கினான்.
யாருப்பா நீ? இங்க எதுக்கு வந்த? உனக்கு என்ன வேணும்?
ஐயா, நான் நிலாவோட நண்பன் ஆதி. நிலா எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாள் ஐயா. அவ கண்டிப்பா திருடி இருக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அதை நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு இந்த வீட்ல ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமான்னு தேட வந்திருக்கேன்.
இல்லப்பா, அந்த பொண்ணு தான் கண்டிப்பா திருடி இருப்பா. அவ தான் என் வீட்டு வாசல்ல நின்றா. சரி, உன்னால முடிஞ்சா நீ தேடுப்பா.
இது கண்டிப்பா நிலாவோட சித்தியோட கால் தடமா தான் இருக்கும். இத முதல்ல போலீஸ் கிட்ட சொல்லி அவங்கள இங்க கூட்டிட்டு வரலாம்.
அங்கே மண்ணில் பதிக்கப்பட்டிருந்த அந்த நிலாவின் சித்தியின் கால் தடங்களும் இருந்தன. அவன் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் செல்கிறான்.
ஆதி, நீ ஏன் இங்கே வந்த? ஆதி, நான் எந்த தப்பும் பண்ணலை ஆதி.
சார், நிலா எந்த தப்பும் பண்ணல சார். எனக்கு தெரியும் நிலா நீ எந்த தப்பும் பண்ணலன்னு.
சென்று போலீசாரிடம் நிலா எந்த தவறும் செய்யவில்லை, அதற்கு ஆதாரம் என்னிடம் உள்ளது என்பதையும் சொல்லிக் கொண்டு போலீஸை கையோடு கூட்டிக் கொண்டு வருகிறான். போலீசார் வந்து நிலாவின் சித்தியின் அறையை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இதனைக் கேட்டு பதட்டம் அடைந்த சித்தி, ஏன் சார் என்ன நிறைய பரிசோதனை செய்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது போலீசார், அதனையெல்லாம் நாங்கள் பின்னர் தெரிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு பரிசோதனை தொடங்கினர். அங்கே சித்தியின் அறையில் வைர மோதிரம் இருந்தது. இதனை கண்ட போலீசார் விசாரித்தார். அப்பொழுது நிலாவின் சித்தி தான் இதை எடுக்கவில்லை என்றும் அவள்தான் எடுத்துவிட்டு தன் அறையில் வைத்தாள் என்பதையும் சொல்கிறாள். அதன் பின்னர் ஆதி பக்கத்து வீட்டார் வீட்டிற்கு போலீசாரை சென்று அழைக்கிறான்.
வீட்டில் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்கள் செக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
அங்கே நிலாவின் சித்தியின் கால் தடம் இருப்பதை போலீசாரிடம் தெரிவிக்கிறான். போலீஸ் நிலாவின் சித்தியை அந்த கால் தடங்களில் நிற்க சொல்லி, அந்த கால் தடம் நிலாவின் சித்தி கால் தடம் தானா என்று பரிசோதனை செய்கிறார். அவளின் கால் தடம் என்று உறுதியான பிறகு போலீசார் நிலாவின் சித்தியை கைது செய்கிறார். இந்த ஆதாரங்களை போலீசிடம் கொடுத்த ஆதி நிலா மீது விழுந்த குற்றச்சாட்டை நிராகரிக்கச் செய்தான்.
ஆதி, ரொம்ப நன்றி ஆதி. நீ தான் என் மேலே உள்ள பழியை நீக்கி என்னைய வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்க. நீ மட்டும் இல்லைன்னா இனி யாரும் நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன் ஆதி. ரொம்ப ரொம்ப நன்றி ஆதி. உன்னை என் நண்பன் சொல்லிக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஆதி.
நிலா, நான் எதுவும் பண்ணல. நீ தப்பு செய்யல. அதனால உனக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல. நான் கிளியோட உதவியுடன் தான் உண்மையை கண்டுபிடிச்சேன். இதுக்கு ஏன் நிலா எனக்கு நன்றி சொல்ற? நீ என் தோழி, உனக்காக இது கூட நான் செய்ய மாட்டேன்னா?
கிளி, ரொம்ப ரொம்ப நன்றி கிளி. உன்னை என் நண்பன் சொல்லி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு கிளி. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இனி யாரும் நான் என்ன ஆயிருப்பேனே தெரியல கிளி.
நிலாவை விடுவித்து அவளை தனது வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். ஆதி மற்றும் நிலா மீண்டும் இணைந்ததால் அவர்கள் இருவரும் சுதந்திரமாக வாழத் தொடங்கினர். இந்த அனுபவம் உண்மையான நட்பு எவ்வளவு வலிமையானது என்பதை அவர்களுக்கு உணர்த்தியது.
உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ஸ்டோரி பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.